ஏதோ வீணகானம் கேட்டது. ஆனால் இதுவரைக்கும் ஒருவரையும் காணவில்லை.
ஆமா ஐயா.
நீங்கள் ஜாக்கிரதோடு காவல் புரிய வேண்டும்.
ஆ ஆ நான் பாத்துக்கிறேன் ஐயா.
யாரார் வருகிறார் என்று என்னிடத்திலே கூற வேண்டும். அப்படியாகட்டும்.
ஆ பாதுகார் பாதுகார். டேய் ஏ மச்சான், டேய் வாடா.
ஓ மச்சான் சொல்றேன்.
நம்ம தான் இப்ப காவலுக்கு இருக்கிறோம்.
ஆமா.
ஆ நீ கொஞ்சம் யார் வேணா நீ தான் பார்க்கணும்.
ஆ
நீ கொஞ்சம் படு.
ஏய் எனக்கு ஒரு எனக்கே ஒரு டயர்டாகுது. காலையிலலாம் வண்டி ஓட்டிட்டு வரேன். நான் சத்தனா இங்கே படுக்கிறேன். நீ கொஞ்ச நேரம் காவல்காரு.
டேய் நான் கொஞ்சம் படுக்கிறேன், அஞ்சு நிமிஷம்.
ஏய் டயர்டாகுதுடா, நான் கொஞ்ச நேரம் படுக்கிறேன்.
சரி படு, நான் ஏப்புறேன் கொஞ்சம் பத்து. டேய் நீ தூங்கு, இந்த முடிஞ்சது ஏந்து.
அம்மா நேரமா தூங்கிட்டேன்.
ரொம்ப நேரம் தூங்கிட்டு ஏந்து.
அடா போயீங்களா.
நான் இப்ப தூங்குறேன், நீ பாத்துக்க.
சரி சரி பாரு பாரு உசார். ஏய் கமலாட்டியா ஏந்திரா. எம்மா நேரம் படுக்குது?
நானா நானும் ரொம்ப நேரம் பத்துட்டேன்.
ஆ ஏய் எவ்வளோ நேரம்? ரெண்டு மணி நேரம் பார்த்துக்கிறேன். ஏந்திரா, நான் கொஞ்ச நேரம் சத்தனாய் படுக்கிறேன்.
டேய் நான் ரெண்டு மணி நேரம் பத்துட்டேன்.
ஏய் மச்சான், உனக்கும் கஷ்டம் வேணாம், எனக்கும் கஷ்டம் வேணாம்.
ஆ எனக்கு கஷ்டம் தான். ஆமா ஆ ஆமா ஆ
நம்மள மீறி இந்த அரண்மனையில் யார் இருப்பாரா? ரெண்டு பேரும் ஒண்ணா படுக்கலாம். பாரு.
பாஞ்சாலி அந்த பாரத போர் முடிக்க சங்கி
பாஞ்சாலி
பாஞ்சாலி புகழ் காக்க சங்கை கொடுத்தான். அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான்.
பாண்டவருக்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தார்.
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான். நாம் படிப்பதற்கு கீதை, நாம் படிப்பதற்கு கீதைகளும் பாடு.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமை புகழ் பாடுங்களே.
நாராயண நாராயண. இதோ தேவலோகம் வந்துவிட்டோம். ஆனால் தேவலோக காவலாளிகள் உறங்குவது போல் தெரிகின்றது. சரி, எழுப்பித்தான் பார்க்கலாம்.
பக்தா, ஏய் கம்முன்னு இருறிய. பசங்க மூச்சு நிக்கிறானுங்க, அப்புறமா பாத்துக்கலாம், கொஞ்சம் கம்முன்னு இரு.
ஓ, இவன் இன்னும் இரவு மயக்கத்திலே இருக்கின்றான். சரி, இவனை எழுப்பி பார்க்கலாம். குழந்தாய், என்னவோ செய்கின்றான், ஒன்னும் விளங்கவில்லையே.
குழந்தாய், ரெண்டு பேரும் ஒன்னா தானே படுக்கணும். என்ன
அடே பக்தா,
ஏய் என்ன?
ஏய், உனக்கு எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு நான் மரியாதை உம்மால உனக்கு எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு நான் மரியாதை குத்தனோ அவளுக்கு அவளை தான் மரியாதை கொடுப்பேன்.
ஓய் மச்சான், டென்ஷன் ஆயிடுவேன் நானு. நான் உன்னை படுக்க விட்டனா இல்லையா? ஏய் என்னையாடா நீ ஏப்பன? என்னையா நீ ஏப்பன?
உம்மால குத்தா என்னையா நீ ஏப்பனா?
ஏய் அவளை தாள் விட்டு விட அடாங்க உக்கால போய்யா. என்னையாடா நீ ஏப்பன?
இரு, நான் உன் பேச்சுக்கு வரல. நான் நான் உன்னை ஏப்பனா?
ஏய் நானும் உன் பேச்சுக்கு வரல. ஏய் மச்சான், நீ தான் மச்சான் என்ன ஏப்பன.
டே ஏய், ஒருத்த சிங்கிள்ஸுக்கு வா நீ.
ஏய் மச்சான் நீ வா. ஏய் அச்சி.
உம்மா உம்மா இச்சுக்கலாமா?
ஏய் நான் ஏரியா ரோடிடா.
உம்மால டே உம்மால நீ ரவுண்டு, நான் பொட்டுறேன் அப்படி தெரியுமா தெரியா?
டேய் நான் ரேடிடா, ஏரியா ரோடி.
வாயில பூலா விட்டுருவோம் நான் அப்புறமா.
சாமா சாமா எடுத்தனா சாமா.
அடே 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 அடே, இருவருக்கும் சண்டை வேண்டாம்.
ஏய் ஏய் மச்சான்
மச்சான், நம்மள தலைமுறை சண்டே ஒரு வச்சுட்டு இவன் தான்டா இவன்.
ஏய் அட மச்சான், இவன்
உங்கள் இருவரையும் எடுப்பேன்.
ஓ, யாரா அவன்?
யாரு எனக்கு தெரிஞ்சிச்சு மச்சான். ஓவர் மச்சான். நெத்தியில பட்டை, கழுத்துல கட்டை, கையில கட்டை, இவன் போடவே இல்லை சட்டை, இவன் சுத்தமான பொட்டை மச்சான் இவன்.
ஓய், ஆமா, ஆ ஆ
அடடே
டேய், அவன் கல்யாணம் ஆகாத பொட்டியா அவன் அப்படின்ற.
ஆ மச்சான்.
டேய், யாரா நீ?
அடே, என்னிடத்திலே வீண் விகண்டாவாதம் வேண்டாம்.
ஏய்,
ஏய்
மரியாதையாக பேசுங்கள்.
என்னடா மரியாதை?
என்ன என்ன கேக்குற? ஏய்
நான் யார் என்பது தெரியாது, சாபத்தை கொடுத்து விடுவேன்.
ஏய் மச்சான் மச்சான் தெரிஞ்சிச்சு மச்சான்.
ஓ, என்னடா?
மச்சான் மச்சான் பூ வைக்கிற பண்டாரம் தோபார் மச்சான், தோபார் மச்சான்.
அடே, என்னிடத்திலே வீண் விகண்டாவாதம் பேசினால் இருவரும் பொட்ட நாயாக போக
ஆ
ஏய்
கடவீர்கள்.
ஐயோ மச்சான் பொட்டை.
நமோ நாராயணாய, நமோ நாராயணாய.
ஓ மச்சான் பல கில்லாடி பழுது மச்சான்.
ஏய், உங்க அம்மால ஆள் எதுனா நினைச்சுமா நானு?
ஆ
ஆள் வாட் சட்டமாக மேல டவுட். ஏய், ஆ
எந்த வாரம் கொடுத்தாலும் கொடுக்கலாம். தயவு செய்து இந்த பொட்டை நாய் வர மட்டும் வேணான்னு சொல்லுங்க.
சரி, அப்பேற்பட்ட சாபம் வேண்டாம் என்றால் இருவரும் ஊமையாக போக கடவீர்கள்.
வேணான்ற. ஆ
அப்பா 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 உம்ப உம்ப அப்பா உம்ப
ஏய், ஆ
ஏய்
அப்பா உம்ப அப்பா
என்னடா?
நான் ஒம்பது
அப்பா உம்ப அப்பா உம்ப அப்பா உம்ப
ஏய் ஏய், யாருன்னு கேக்குறியா?
ஆ
அப்பா உம்ப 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 உம்ப
ஏய், ஏய் ஏய் ஏய்
உம்ப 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 உம்ப.
ஏய்,
ப ப ப ப ப ப ப ப. ப ப ப ப ப ப ப ப. ப ப ப ப ப ப ப.
பா
ப ப ப ப ப ப. ப ப ப. ப ப ப ப ப ப ப.
பா பா பா. ஆ ப ஊம்பா
என்னடா என்ன பேச்சு பேசுற?
ப ப
என்னடா ஆச்சு?
ப ப ப ப
பா ஊம்ப பா ஊம்ப பா ஆ பா ஊம்ப பா
ஓ தலைவா. ப ப ப ப ப ப ப ப
பா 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 பா.
சரி, போகட்டும் போகட்டும் போகட்டும். ஓம் நமோ நாராயணாய நமக.
ஓ அம்மா அப்பா அப்பா
இப்பொழுது
ஒக்கா.
இதெல்லாம் நான் வாயே தர மாட்டேன்.
இப்பொழுது தெரிகின்றதா வந்திருப்பவன் யார் என்று?
ஆ
எம்மையோ திரிலோக சஞ்சாரி என்று உரைப்பார்கள்.
ஆ
முற்றும் துறந்த முனி.
இதுதான் முட்டை துண்ணு பாரா.
என்னது?
ஓ முட்டை
முற்றும் துறந்த முனி.
முட்டை துண்டு முனி. அப்ப நீ முட்டை துண்டுறாளா?
அடே
ஏய், நீ முட்டை மட்டும் தான் துண்ணுவ. அந்த முட்டை போடுற கோழிய நாங்க துண்டுறாள்.
அபச்சாரம் அபச்சாரம்.
எங்கிட்ட கேப்பா? டேய் தம்பியா, சத்திக்கு புட்டுக்கோ உன்னை.
குழந்தாய், முற்றும் துறந்த முனி என்றால் பெண்ணாசை மண்ணாசை என்று சொல்லக்கூடிய மும்மூன்று ஆசைகளை வெறுத்தவன்.
ஆ ஆ
ஏய் சும்மா இங்க போய் சொல்லாத. எந்த ஆசை வேணாலும் வெறுத்துடலாம், பொண்ணாசை வெறுக்க முடியுமா?
ஆ பொண்ணு
அடே, அப்பேற்பட்ட ஆசையெல்லாம் எனக்கு கிடையவே கிடையாது
யார் அந்த கதை வர? ஆ நான் நம்மாட்டேன், நான் நம்மாட்டேன்.
நான் சத்தியமா நம்புற பேச்சே கிடையாது நீ சொல்றது. பொண்ணாச்சு இல்லாம இருக்கவே முடியாது. நீ எப்படி இருப்ப?
தம்பி.
ஆ
அப்பேற்பட்ட ஆசைகள் எல்லாம் என்னிடத்திலே கிடையாது. எங்க அப்பா யாருன்னு தெரியுமா?
யாரு
யார் உங்க அப்பா? யாரு?
என்னுடைய தந்தை யார் தெரியுமா?
உன் தந்தை யாரு?
இந்த உலகத்தையே படைத்தது என்னுடைய தந்தை.
யாரு?
நிறையா உலகத்தை பச்சாரா?
உங்க அப்பா தான் படிச்சாரு.
உலகத்தை படைத்தது என்னுடைய தந்தை.
அவர் படிச்சது யாரு?
யார் இவரையா?
ஆ அவரா?
அவரை படைத்ததும் என்னுடைய தந்தை. அவரை படைத்ததும் என்னுடைய தந்தை தான்.
இவரா?
இவரை படைத்ததும் என்னுடைய தந்தை.
அவனா?
அவனை படைத்ததும் என்னுடைய இருக்கின்ற அனைத்து பாமர மக்களையும் படைப்பது என்னுடைய தந்தை.
இதோ இங்க உக்காந்துக்கிறாங்களா? என்ன
உன்னை படைத்ததும் என்னுடைய தந்தை தான்.
உம்மளை தவளை விட்டுக்கோ உனக்கு.
பக்தா,
நீ இல்லைன்னா வாச்சிருவேன். என்னை பத்தி உங்க அப்பா.
ஆமா,
டேய், என்னை பெத்தது உங்க அப்பா. எங்க அப்பங்காரன் நான் திண்ணில உக்காந்த கவுரை திட்டிருந்தான்.
அடே, அப்படி கிடையாது.
ஆ ஆ
படைத்தல் தொழிலுக்கு காரியகர்த்தனாக இருக்கக்கூடிய என்னுடைய தந்தை பிரம்மதேவன்.
பிரம்மதேவன்.
ரிக்கு யசூர் சாம அதர்வணம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களை கொண்டு படைக்கின்ற ஜீ எண்ணி ஈயர்ம்பு முதற்கொண்டு எண்ணாயிரம் ஜீவ வேதங்களை படைக்கக்கூடியவர் என்னுடைய தந்தை.
ஆ
உங்க அப்பா பிரமண சூத்தன், உங்க அப்பா பிரமண சூத்தன்.
என்னது? பிரம்மதேவன். பிரம்மதேவன்.
ஓ பிரம்மதேவன்.
பிரம்மதேவன்டா, பிரம்மதேவன்.
எங்க அம்மா யார் தெரியுமா?
உங்க அம்மா யாரு?
இருக்கின்ற பாமர மக்கள் அனைவரின் நாவிலும் குடியிருப்பவள்.
சைலண்ட் சைலண்ட்.
யாரு? உங்க அம்மா தான் நாக்கள் குடிக்கிறா இல்லையா?
ஆமா.
ஆ ஒண்ணுக்கு பொண்ணு எங்க போவாங்க?
பொண்ணுக்கு எங்க போறாங்க?
அடே, நாவிலே குடியிருப்பவள் என்றால் கலையின் வடிவமாக குடியிருப்பவள்.
ஆ
டேய் டேய், அப்படி இருக்குமா? அப்படி குழப்பி நைக்கு அப்படி நைக்குன்னு இருக்குமா?
ஒருவேளை இப்படி இருக்குமா?
வா, எப்படியா அப்படிதான் இருக்கும் போது.
வாய் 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 வாய்.
எங்க அம்மா இல்லைன்னா அறிவில்லாத முட்டாள் ஆயிடுவேன்.
யாரு நாங்களா?
ஆமா ஆமாம்பா.
சத்தியமாவா? என்ன சொல்றா?
அப்படிதான்.
தம்பி, அதெல்லாம் போகட்டும்.
ஆ ஆ
நான் எதற்காக வந்திருக்கின்றேன் தெரியுமா?
ஏய் ராமா, போய் ஐவு ராமா.
இங்கே பொன்னுலகத்தை ஆளக்கூடிய தேவ இந்திரனை பார்க்கலாம் என்று வந்திருக்கின்றேன்.
சாமி
ஆமா, எங்க ஐயாவே.
இருக்கின்றாரா?
ஆ அதோ
நான் வந்திருக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு வா.
எஜமா, நம்ம இதுல முனி வந்துக்கிறாரு.
என்னடா
இருப்பா கொஞ்ச நேரம்.
என்னது
முனி முனி.
எதுவும் பேசல, இருப்பா
ஆமா.
ஏண்டா ஏன் அந்த முடிங்க
ஆ
கொஞ்ச நேரம் இருப்பா.
வந்தது?
ஆ விடாத, வாடா.
அடித்து துரத்து.
ஏய்.
நான் தலையை வச்சுக்கிறேன்.
மையால. எங்க எங்க எஜமா தான் அடிச்சு உன்னாத்து போனாரு.
ஆமா, அடே, நான் என்ன சொன்னேன்?
ஆ
தேவேந்திரனிடத்துல என்ன போய் சொன்னேன்?
என்ன முனி வந்துக்கிறாருன்னா?
ஏ, முனி வந்திருந்தா அப்படிதான் சொல்லிருப்பார்.
ஓ ஆ
முற்றும் துறந்த முனி நாரத பிரம்மச்சாரி வந்திருக்கின்றேன் சொல்லிவிட்டு வா.
சாயந்தரம் ஒரு பீடி ஒரு கட்டு வாங்கி
முற்றும் துறந்த முனிவர்.
போய் பேசுவா வா.
முட்டை தோன்றாள் வந்துக்கிறாரு. எஜமா, முட்டை தோன்றாள் வந்துக்கிறாரு.
என்ன முதலிலே முனி வந்திருக்குன்னு சொன்னாய்,
ஏய் இதுப்பா
ஆமா.
இரண்டாவது முட்டை துன்றவரா?
ஆ நீ எவ்வளவு முட்டை கொடுத்தாலும் துண்ணு கிடப்பானா?
என்னடா வார்த்தை பேசுகிறாய்? ஏய், சீராகவே கேட்டுக்கொண்டு வா.
ஓ
யார் நீ என்று கேட்டுக்கொண்டு வா.
ஏய், உன் பேர் ஒண்ணு என் வாயில வந்து உன் பேர் ஒண்ணு சொல்லு.
தண்ணியில எவ்வளோங்க ஊத்திங்க?
அடே, திருலோக சஞ்சாரி நாரதர் பிரம்ம பிரம்மச்சாரி வந்திருக்கேன்னு சொல்லிட்டு வா.
எவ்வளோ தான் ஊத்திங்க நீங்க?
ஏய், நாய் வந்துக்குதியா என்ன?
ஏண்டா
ஓ
ஊத்திங்களா நிறையா?
அது நல்ல நாயா வெறி பிடிச்ச நாயா?
ஏய்
தெரியல, அவன் பேசும்போது வெறி தான் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு.
அந்த நாயை விட்டு வைத்தா நம்முடைய அரண்மனையில துரத்துட அடிச்சு.
ஆ ஏய் போடு போடு.
ஏய்
ஏய், ஒழுங்கா உன் பேர் சொல்லு, ஒண்ணு ஒண்ணா சொல்லு.
நா ர
நா ர த இர்.
த இர் நாரதர் வந்திருக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு
நான் நாலே எத்து நான் அசால்ட்டா சொல்றேன்டா. எஜமா, நா
என்னடா? என்ன
த ரி நத த ரி. என்ன?
நாரதரா?
ஆமா.
நாரதர் வந்திருக்கிறார்.
ஆ என்ன இதோ வந்துக்கிறாரு.
எங்க எங்கடா இருக்கிறார்?
வேலைக்கு வேலைக்கு இருக்கிறாரு.
ஆ நாரதா
தேவேந்திரா,
அவர் ஒரு கூலிப்பு கொடு, கூலிப்பு.
நாரதா.
ஏய் ஏய் கூப்பிடுறேன். ஏய் ஓயா.
சுத்தம் பண்ற சுத்தம் பண்றேன். குழந்தாய்,
ஏண்டா
எனக்கு அந்த சேரே வேணாம்டா.
ஏய், நான் சுத்தம் பண்றதா?
சுத்தம் பண்ணிட்டேன்.
ஒரு நாரத முனிவன் யார் தெரிந்தவாரு? அவரை பார்த்து ஏலம் பேசுகிறார். ஐயா
அவர் ஒரு கூலிப்பு கொடு.
நாரதா, அவரு நாரதா.
ஏய்,
சமித்த தேவன் சேதி என்னுடைய சபைக்கு நாடி
பாத்துங்க பாத்துங்க.
தேவேந்திரா, வாழ்க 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 வாழ்க.
என்ன
ஆமா, உன்னுடைய காவலாளிகளை எப்படி இங்க வைத்துக் கொண்டிருக்கின்றாய்?
டான்ஸ் ஆடுவாங்க.
என்ன செய்வது?
ஆமா,
காலம் போற போக்கிலே அவர்களும் அந்த போக்கிலே சென்று கொண்டிருக்கிறார்கள்.
சரி தேவேந்திரா, என்னுடைய மனதிலே ஒரு பெருத்த சந்தேகம்.
என்ன உங்கள் மனதிலே பெருத்த சந்தேகமா?
உண்மைதான்.
கூலி போட்டுனா எங்க
எப்பொழுதுமே உன்னுடைய முகமானது மலர்ந்த செந்தாமரை முகம் போல் இருக்க வேண்டிய முகம் இன்னைக்கு இன்றைய தினத்திலே வாடி கருகருக்க காரணம் என்ன?
உண்மைதான் ஐயா. என்னுடைய முகம் வாடி கருவி இருக்கிறது என்ன காரணம் கேட்கிறீங்க?
உண்மைதான்.
இந்த பூலோகத்திலே நான் என்ன சொல்லுவது? இந்த பூலோக தேவதை ஓட்டோட்டமா ஓடி வந்து என்னிடத்திலே கண்ணீரிட்டார்கள்.
அவனே மந்து போட்டான்டா. இருடா கொஞ்ச நேரம் ஏற்றி விடுவான். இருடா
ஆமா,
அவர்களுக்கு நான் என்ன செய்வது, ஏது செய்வது? அந்த வருத்தத்தோடு தான் நான் இருக்கின்றேன்.
ஓ, உன்னுடைய மனதிலே ஒரு பெருத்த வருத்தமானது இருக்கின்றது.
வருத்தமாக இருக்கிறது.
அப்பேற்பட்ட வருத்தம் தீர வேண்டுமானால் நான் ஒன்று சொல்கின்றேன், நீ கேட்பாயா?
உண்மைதான். அப்படியாகட்டும்,
இருக்கின்ற தேவாதி தேவர்களுக்கும் அஷ்டதிக்க பாலகர்களுக்கும் அழைப்பானது கொடுக்க வேண்டும்.
அழைப்பு நான் கொடுக்க வேண்டும்.
உண்மைதான். முக்கியமாக இந்த உலகிற்கே ஒளி தரக்கூடிய சூரிய தேவனுக்கு தனி லிகிதம் எழுத வேண்டும்.
தனி லிகிதம் எழுத வேண்டும்.
அப்படி அனைத்து தேவாதி தேவர்களும் கூடினார். ஆனால் ஒருவர் இல்லை என்றால் ஒருவராலே உன்னுடைய மனதிலே இருக்கக்கூடிய குறைக்கு முடிவானது பிறக்கும்.
முடிவானது கிடைக்கும்.
உண்மைதான்.
உண்மைதான்.
அப்படி ஆகட்டும்.
அப்படியே
இப்படியே தேவாதி தேவர்களுக்கு அழைப்பானதை கொடு.
அப்படியா இருக்கிறது ஆகட்டும். ஏ காவலா, நாரத முனிவர் சொன்னதை கேட்டாயா?
கேட்டாங்க ஐயா.
மும்மூர்த்தி தேவர்களுக்கும் நான் லிகிதம் அனுப்ப வேண்டும்.
ஆமா ஐயா.
அதிலே சிறப்பான லிகிதம் யாருக்கு தெரிகிறதா?
ஆ
சூரிய பகவானுக்கு மட்டும்தான் அனுப்ப வேண்டும்.
மச்சான் வாடா மச்சான்.
ஆமா ஐயா.
முதலிலே சூரிய பகவானுக்கு லிகிதம் அனுப்ப வேண்டும்.
அப்படியே ஆ
என்ன தெரியுமா? இந்த தேவலோகத்திலே ரம்பா ஊர்வசி மேனகை திலோத்தமை என்று சொல்லக்கூடிய நான்கு மாந்திரிகளும் நாட்டியம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா.
அதை கண்டு ரசிக்க வேண்டும்.
ஆ
அப்படி என்று நீங்கள் லிகிதம் எழுத வேண்டும்.
சரிங்க ஐயா.
சூரிய பகவானுக்கு முதலில் அனுப்ப வேண்டும்.
மச்சான் வாடாங்க
ஆ
சீக்கிரம் சென்று வா.
மச்சான், உட்கார வாடா மச்சான்.
அப்படியே ஆகட்டும் ஐயா.